பங்காளிகளின் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கருவக்குடி கிருதிமால் முன்னோடி மதிப்புக்குரிய மாமா பெரிய கருப்பணன் அவர்களுக்கு கிராம பொதுமக்களின் சார்பாகவும் பங்காளிகளின் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு அதிக நேரப்படிவிட்டால் முக்குளம் காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிராம நிர்வாக அதிகாரி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி கனிமொழியுடைய சுருமையாளர் ஓ குமார் என்ற வாஸ் அவர்களுக்கு பங்காளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கொட்டகை சிறந்த முறையில் இந்த நாடகத்திற்கு கொட்டகை அமைப்பு செய்து கொடுத்த அன்பு சகோதரர் அவர்களுக்கும் பங்காளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த விழாவிற்கு சிறப்பான முறையில் மாலை பூ அன்பளிப்பளித்த எங்களுக்கு சிறப்பான முறையில் செய்து கொடுத்த கல்விமணி சேர்ந்த மதிப்புக்குரிய மாப்பிள்ளை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகிறது. மாமா அவர்கள் எங்கிருந்தாலும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுந்தரம் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கொட்டகை சொல்லியாச்சு ஆளுக்கண்ணா பாசே கொட்டைக்கு வாடா கட்டி அங்கே கொண்டாட சொல்றா. சிறப்பான முறையில் கொட்டகை அமைப்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எஸ் நாங்கூரை சேர்ந்த எக்ஸ் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயம்மா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வந்திருக்கின்றேன்.
ஐயம்மா மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எஸ் நாங்கூர் பூம்புடகை முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயம்மாள் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு பணியன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வந்திருக்கின்றாங்க. ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஐயம்மா அவர்களுக்கு பங்காளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
கொண்டு வாங்க, மாதிரி மேக்கப் போட்டு வந்திருக்கேன்.
மதிப்புக்குரிய சித்தப்பா கே புயல்ராமன் அவர்களுக்கு பங்காளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கே முருகானந்தம் சித்தப்பா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சித்தப்பா ஈஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. தங்கவேல் சித்தப்பா எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தங்கவேல் சித்தப்பா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு பணியுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சித்தப்பா தங்கவேல் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் தமிழகத்தில் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளும் எங்களது நாடகத்தந்தை ஸ்ரீலஸ்ரீ சங்கரதாஸ் சுவாமி இயற்றிய ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. ஆகையால் பொதுமக்கள், ரசிக பெருமக்கள், தாய்மார்கள் அனைவரும் மேடைக்கு முன்பாக வந்து இந்த நல்லதொரு நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு உங்களுடைய பொறுப்பாதங்களை தொட்டு நாடகத்தை துவங்குகிறோம். நாடகம் ஆரம்பம்.
கல்விக்குரிய கலைவாணி, கல்விக்குரிய கலைவாணி, என் கலனடி பணிவோம் கருணை செய்வேனே. கல்விக்குரிய கலைவாணி, கலனடி பணிவோம் கருணை செய்வேனே. கல்விக்குரிய கலைவாணி, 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 செல்வமுணர்வு ஜெகத்தினில் கேது, செல்வமுணர்வு ஜெகத்தினில் கேது, திகழும் அறிவில்லார்க்கும் நிலை புரியாது, திகழும் அறிவில்லார்க்கு நிலை புரியாது, பல்வகை புகழ் மறை பகிர் மொழி மாது, பல்வகை புகழ் பகிர் மொழி மாது, பாரதி கலைகள் வாருங்கள் மீது, பாரதி கலைகள் வாருங்கள் மீது, பாரதி கலைகள் வாருங்கள் மீது, கல்விக்குரிய கலைவாணி வாணி கலனடி பணிவோம் கருணை செய்வேனே. எளிதை நாடகம் எனும் தமிழ் விரிவாய் இருப்பது எவ்விதம் என்பதை புரிவாய். எளிதை நாடகம் எனும் தமிழ் விரிவாய் இருப்பது எவ்விதம் என்பதை அருள்வாய். தயவுசை உயர்வித்தை தந்தருள் புரிவாய். தயவுசை உயர்வித்தை தந்தருள் புரிவாய். தருணம் இது உந்தன் அருள்மழை பொழிவாய். தருணம் இதுவே உந்தன் அருள்மழை பொழிவாய். தருணம் இது உந்தன் அருள்மழை பொழிவாய். கல்விக்குரிய கலைவாணி கடலடி பணிவோம் கருணை செய்வேணி கல்விக்குரிய கலைவாணி. கும்பனக்கிற ஞான சம்பந்தரோடு குழவிய நால்வர் கொட்ட கூத்தர்களோடு கும்பனக்கிற ஞான சம்பந்தரோடு குலவியாருடட்ட கூத்தங்களோடு கம்பனமையார் வேகமும் பாடும் கவிமணி உணதரு ககனம் கொண்டாடும் கவிமணி உணதரு ககனம் கொண்டாடும் கவிமணி உணதரு ககனம் கொண்டாடும் கல்விக்குரிய கலைவாணி வாணி கடலடி பணிவோம் கருணை செய்வேணி கல்விக்குரிய கலைவாணி கலைவாணி கலைவாணி.
வணக்கம்.
தங்கவேல் அவர்களுக்கு பங்காளியின் சார்பாகவும் கிராம பொதுமக்களின் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அருள்மிகு பெரிய கருப்பணசாமி கோயிலுடைய பூசாரி சச்சின் முத்துகருப்ப அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு பெருமுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க. மாப்பிள்ளை பேர் என்னது? மாப்பிள்ளை மாணிக்கம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஒளி ஒளி அமைப்பு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்புக்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாப்பிள்ளை மாப்பிள்ளை மாணிக்கம் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. வாங்கி போயிட்டாரா? பூசாரி சச்சின் முத்துகருப்பு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அப்பா கொள்கிறோம். யூடியூபர் அண்ணன் மேல வாங்க. அண்ணன் யூடியூபர் அவர்களுக்கும் பங்காளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் மற்ற இடங்களுக்கெல்லாம் எடுத்து செல்லக்கூடிய மூலதனம் யூடியூபர். அந்த யூடியூபர் அவர்களுக்கு பங்காளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கிராம நிர்வாக பொறுப்பாளர் மாமா ஆனந்தம் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாப்பிள்ளை கோட்டையன் கண்ணன் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆறுமுகம் முஸ்தபா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ராஜேந்திரன் மாமா அவர்கள், கிராம பொறுப்பாளர்கள் ராஜேந்திரன் மாமா மேடைக்கு வருமாறு கொள்ளப்படுகிறார்கள். ராஜமாணிக்கம் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அண்ணன் கோபுரம் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நேரம் அதிகமாயிருச்சு. கிராம முக்கியஸ்தர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த கோட்டையை வந்து பேசுறோம்ன்றேன் பாருங்க, நீங்க தான் நீ பேசல முடியாது, துண்டு போட்டாச்சுன்னா போடா வெண்ண. இவன் பாருங்க பேசுறோம்னே சொல்றாங்க.
அருள்மிகு கருவக்குடி பெரிய கருப்பணசாமி பங்காளிகள் மாற்றியப்பட்ட ஆட்டக்குளத்தார் வயரால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய பங்காளிகள் சார்பாக மிக தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி மாப்பிள்ள. துண்டை கொடுத்துட்டு போகுங்க, நல்லா இருக்கும். எனக்கு கொடுங்க, கொண்டு வரேன் பாரு என் பாட்டுக்கு. கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ராசமாணிக்க மாமா எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கிராம பொறுப்பாளர்கள் ராஜேந்திரன், ஆரம்ப முஸ்தபா அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சோனசாமி ஆடி சோனமூர்த்தி அவர்கள் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஆட்டக்கார வகையை சேர்ந்த இளைஞர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். யாரும் கூப்பிடலன்னு நினைக்காதீங்கப்பா, பேர் விட்டுருந்தா மன்னிச்சுக்குங்க. வேகமா வாங்க, நேரம் டயம் ஆயிப்போச்சு. ஆறுமா கிராம பொறுப்பாளர் ஆறுமுக முஸ்தபா அவர்களுக்கு பங்காளியின் சார்பாகவும் கிராம பொதுமக்களின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஆனந்த மாமா உட்கார்ந்தாரு.
நன்றி, வணக்கம்.
பேர் சொல்லலாம் தான் மாப்பிள்ள போட முடியும். ஏதோ பேர் சொல்றாப்புல தெரியல, போட்டு விட்டுங்க. கருவக்குடியின் அடையாளம் மறைந்த மாமதை திருச்சி தொகுதியில வந்து கருவக்குடியினுடைய அடையாளமாக விளங்கக்கூடிய கே புஷ்பநாதனுடைய புதல்வன் ராஜராஜன் அவர்களுக்கு பங்காளியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மீனாட்சி நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, வாழ்வினில் உனை பாடும் வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி.
சங்கீத சாகித்ய ஸ்வரலய ஞானம் அம்மா அம்மா சங்கீத சாகித்ய ஸ்வரலய ஞானம் சாரீரங்களும் பெரும் இனிமையும் சேரும், சாரீரங்களும் பெரும் இனிமையும் சேரும். நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. மதுரை அரசி மீனாட்சி தேவி, மணிக்கரம் கிளியும் இசை பாடும். மதுரை அரசி மீனாட்சி தேவி, மணிக்கரம் கிளியும் இசை பாடும். கன்னி தமிழ் தேனே கருணை புரிவாய் அம்மா அம்மா. கன்னித்தமிழ் தேனே கருணை புரிவாய், கடைக்கண் பாராய் தேவி மீனாட்சி, கடைக்கண் பாராய் தேவி மீனாட்சி, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. உடலில் உறுதி இசைக்க வேண்டும், ஒழுக்கமும் நேர்மையும் தர வேண்டும். உடலில் உறுதி இசைக்க வேண்டும், ஒழுக்கமும் நேர்மையும் தர வேண்டும். மாணவன் சோதரி உமா மகேஸ்வரி, மாணவன் சோதரி உமா மகேஸ்வரி, மங்களம் சூடும் ஸ்ரீ புவனேஸ்வரி, மங்களம் சூடும் ஸ்ரீ புவனேஸ்வரி, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. வாழ்வினில் உனை காணும் வரம் தருவாய் அம்மா, நலம் தருவாய் என் தாயே மீனாட்சி. அம்மா அகமுடையோர் வம்சமம்மா, அண்ணன் தம்பி சிங்கமம்மா, அகமுடையோர் வம்சமம்மா, அகமுடையோர் வம்சமம்மா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானம்மா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானம்மா. அவர்கள் சின்ன மருது பெரிய மருது தங்கம் தானம்மா, அவர்கள் சின்ன மருது பெரிய மருது தங்கம் தானம்மா. அகமுடைய வம்சமம்மா, அண்ணன் தம்பி சிங்கமம்மா, அண்ணன் தம்பி சிங்கமம்மா, அகமுடையோர் வம்சம் அம்மா, அகமுடையோர் வம்சமம்மா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானம்மா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானம்மா, அவர்கள் சின்ன மருது பெரிய மருது தங்கம் தானம்மா. அண்ணன் தம்பி சிங்கமம்மா. நரிக்குடி முக்குளமா நரிக்குடி முக்குளமா, நல்லதொரு ஊர்தானம்மா, நல்லதொரு ஊர்தானம்மா, பொன்னாத்தாள் பழனிசாமி பெற்ற பிள்ளைகளா, பொன்னாத்தாள் பழனிசாமி பெற்ற பிள்ளைகளாம் அவர்கள். போர்க்குணம் கொண்ட எங்கள் மருதிருவர்களாம் அவர்கள், போர்க்குணம் கொண்ட எங்கள் மருதிருவர்களாம். அண்ணன் தம்பி சிங்கமம்மா, அகமுடையர் வம்சமம்மா, அகமுடையர் வம்சமம்மா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானம்மா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானம்மா, அவர்கள் சின்ன மருது பெரிய மருது தங்கம் தானம்மா. வீரமிகு வேலுநாச்சி வீரமிகு வேலுநாச்சி கண்டெடுத்த தங்கமையா, கண்டெடுத்த தங்கமையா, வெற்றி பெற கண்ட எங்கள் மருதிருவர்களாம், வெற்றி பெற கண்ட எங்கள் மருதிருவர்களாம் அவர்கள் அகமுடைய வம்சத்திலே பிறந்து வந்தவர்கள், அவர்கள் அகமுடைய வம்சத்திலே பிறந்து வந்தவர்களாம். அண்ணன் தம்பி சிங்கமம்மா. காளையார் கோயிலையே காளையார் கோயிலையே கட்டி வைத்த தங்கமம்மா, கட்டி வைத்த தங்கமம்மா, கடவுளை வந்து போலும் துணிந்த மருதுவர், கடவுளை போல வந்த மருதிருவர்களாம் அவர்களை கையெடுத்து வணங்க வேண்டும் நம்ம கூட்டமாம், அவர்களை கையெடுத்து வணங்கிடுவோம் நம்ம கூட்டமாம். அண்ணன் தம்பி சிங்கமையா, அகமுடையோர் வம்சமையா, அகமுடையோர் வம்சமையா, நல்லதொரு திருவிழாவாம் கூடுதுவார் காளையார் கோயில், கூடுதுவார் காளையார் கோயில். நல்லதொரு திருவிழாவாம் கூடுதம்மா காளையார் கோயில், கூடுதுவார் காளையார் கோயில். வங்கக்கடல் போல கூட்டம் வருது பாருங்க, வங்கக்கடல் போல கூட்டம் வருது பாருங்க. அங்கே மாமன்னர் மருதிருவரை வணங்குது பாருங்க, அங்கே மாமன்னர் மருதிருவரை வணங்குது பாருங்க. அண்ணன் தம்பி சிங்கமையா அகமுடையர் வந்தோமையா, அகமுடையர் வந்தோமையா. சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானையா, சிவகங்கை ஆண்டு வந்த சீமான்தானையா. அவர்கள் சின்ன மருது பெரிய மருது தங்கம் தானையா, அவர்கள் சின்ன மருது பெரிய மருது தங்கம் தானையா. அண்ணன் தம்பி சிங்கமையா.
நன்றி நன்றி நன்றி. எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தமிழ் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு நண்பர் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சித்தப்பா வருவாங்க. சித்தப்பா வாங்க. கிராம பொறுப்பாளர்கள் வணங்காமுடி வகையறையை சேர்ந்த அன்பு மாமா கிருஷ்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு பங்காளியின் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
இங்கே
வணங்காமுடி வகையறையை சேர்ந்த மாமா அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மற்றும் கிராம பொறுப்பாளர்கள் யார் பேர் விட்டிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, அவங்க யாராக இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்புடன் பங்காளியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மின்சார வாரியம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. மின்சார வாரியம் சித்தப்பா குப்பையாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சாமியாடி கருப்புசாமி அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலரங்கின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சித்ரா செல்லசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஆட்டுக்கார
மேலராங்கியம் கிராமத்தின் சார்பாகவும் கருவக்குடியும் மேலராங்கியமும் ஒரே கிராமம் தான். மக்கள் எல்லா மக்களும் ஒரே மாதிரியா ஆண்டாண்டு காலத்துக்கு இருந்து நல்ல முறையாக வாழ வேண்டும். அந்த கருப்புசாமி புதுப்பட்டி எங்க பங்காளி ஆட்டுக்கார வகையறா பங்காளிகள் எத்தனை பங்காளிகள்னு எனக்கு தெரியல. எல்லா பங்காளிகளுக்கும் இரண்டு கிராமத்தின் சார்பாக கோடான கோடி நன்றி. இந்த கோயிலை கட்டி இன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாள் பூசை நடத்தி இருக்கிறதுக்கு மக்களுக்கு கோடான கோடி இந்த பங்காளிகள் சார் நன்றியை சொல்லி இரண்டு கிராமத்தின் சார்பாக நன்றி. கருவக்குடி மேலராங்கியம் இரண்டு கிராமத்தின் சார்பாக இன்னைக்கு நடக்க வேண்டிய நாடகம் இடம் மேலராங்கியம். இன்னைக்கு கருவக்குடி கிராமத்தில் நடக்குன்னா பங்காளிங்க இருக்காங்க. அப்பத்தான் இந்த கிராம மக்களுக்கு தெரியும் நாங்களும் பங்காளிய கோயில் கட்டியிருக்கேன், இந்த நாடகத்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும் ஐயா முக்குளம் சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் சுற்று வட்டார ரசிக பெருங்குடி மக்களுக்கும் எல்லோரும் ஒரு பங்காளிக நடத்துறாங்க நாடகத்தை. சமமா உட்கார்ந்து நாடகத்தை பாருங்க. கலாட்டா அது இது மைக்கில் ஏறி நான் டொனேஷன் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. இப்ப பெட்டிக்காரர் பேசுறது மாதிரி நடிகருக்கு விரும்பி காசு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து பெட்டிக்கார்ட்ட கொடுங்க, அவர் உங்க பேரை சொல்லி சொல்லிடுவார்.
இந்த முக்கிய
எனக்கு இந்த மாலையும் மரியாதையும் அணிவித்த எனது பங்காளிகளுக்கு கோடான கோடி நன்றி என் குடும்பத்தின் சார்பாக.
சொல்லிருங்க.
எஸ் நாங்கூர் அவர்கள் கணேஷ் தாத்தா சந்திராதேவி சார்பாக அண்ணன் மிருதங்க வித்துவான் சிவஞானம் அண்ணன் அவர்களுக்கு ரூபாய் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
ஆமா, அந்த பார்த்தி ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தாப்ப அதையும் அப்படி சொல்றீங்களா? சரி சரி சரி. அன்பளிப்பளித்த அன்பு உள்ளங்களுக்கு அண்ணன் மிருதங்க வாசித்துக் கொண்டிருக்கும் சிவஞானம் அவர்கள் சார்பாக நன்றி நன்றி வணக்கம்.
ஆப்பநாடு கண்டெடுத்த சிங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றும் முத்து ராமலிங்கமே. ஆப்பநாடு கண்டெடுத்த சிங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றும் முத்து ராமலிங்கமே. பசும்பொன் மண்ணில் கோவில் கொண்ட தெய்வமே, நம் பசும்பொன் மண்ணில் கோவில் கொண்ட தெய்வமே, உன்னை போற்றினாலும் பாடுமே இந்த உலகமே, உன்னை போற்றினாலும் பாடுமே இந்த உலகமே. அப்பநாடு கண்டெடுத்த சிங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றும் முத்து ராமலிங்கமே.
கோடி கோடி மனிதர் பிறந்த மண்ணிலே உன்னை போல யாரும் பிறக்கவில்லை இந்த மண்ணிலே. கோடி கோடி மனிதர் பிறந்த மண்ணிலே உன்னை போல யாரும் பிறக்கவில்லை இந்த மண்ணிலே. பிறந்த நாளில் இருந்த பெருமை உனக்கு மட்டுமே, பிறந்த நாளில் இருந்த பெருமை உனக்கு மட்டுமே. நீ மறுபடியும் பிறந்து வந்தால் உலகம் ஜெயிக்குமே, நீ மறுபடியும் பிறந்து வந்தால் உலகம் ஜெயிக்குமே. ஆப்ப நாடு கண்டெடுத்த சிங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றும் முத்து ராமலிங்கமே. அன்னை இந்த ராணி பெற்ற அருந்தவ செல்வம், உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தம செல்வம். அன்னை இந்த ராணி பெற்ற அருந்தவ செல்வம், உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தம செல்வம். தாரணியில் தரணி மீது தவந்திட்ட ஞானியா, தாரணியில் தரணி மீது தவந்திட்ட ஞானியாம். வேலவனின் காலடியில் கலந்திட்ட ஜோதியாம், வேலவனின் காலடியில் கலந்திட்ட ஜோதியாம். அப்பநாடு கண்டெடுத்த சிங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றும் முத்து ராமலிங்கமே. கள்ளவரவரகமுடையோ வணங்கிடும் தெய்வம், நாட்டுக்காக வாழ்வு தன்னை செய்தார் தியாகம். கள்ளவரகமுடையோ வணங்கிடும் தெய்வம், நாட்டுக்காக வாழ்வு தன்னை செய்தார் தியாகம். மக்கள் கொண்ட நேதாஜி தலைவரி தோழராம், மக்கள் கொண்ட நேதாஜி தலைவரி தோழராம். எக்குலமும் போற்றிடவே வாழ்ந்திட்ட ஞானியாம், எக்குலமும் போற்றிடவே வாழ்ந்திட்ட ஞானியாம். அப்பநாடு கண்டெடுத்த சிங்கமே, இந்த அகிலமெல்லாம் போற்றும் முத்து ராமலிங்கமே. பசும்பொன் மண்ணில் கோவில் கொண்ட தெய்வமே, நம் பசும்பொன் மண்ணில் கோவில் கொண்ட தெய்வமே. உன்னை போற்றி நாடு பாடுமே இந்த உலகமே, உன்னை போற்றி நாடு பாடுமே இந்த உலகமே. நன்றி நன்றி நன்றி. ஆமா.